Second round match Kovilpatti versus Rajagopalapuram. கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக இருக்க போகுது. நாலே ஓவர் தான் மேட்ச்.
எங்களுக்கு பெரும் உறுதுணையாக இருக்கும் காவல்துறை
முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. ஒனே பேட்ஸ்மேனாக எங்கள் ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணன்.
சேலம் புகழேந்தி அவர்களும்
ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண Mani. First over first one first ball chance for catch ஆனு பார்த்தா ஃபீல்டர் தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு, விக்கெட் என்ற முறையில் வீரர் வெளியேறுகிறார்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ராஜாவோட விக்கெட்டை ஃபர்ஸ்ட் பாலே எடுத்திருக்காரு எங்கள் மணி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக எங்கள் சிவா. குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
டாட் பால். தேர்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நல்லா ஸ்டாப் ஒரு சீனியர் பிளேயர் சிங்கிள்.
அருமையான பந்து வீச்சு,
மணி பேட்ஸ்மேன் வந்தால் Kannan on strike. Full toss ball திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கா நான்கா நான்கு நான்கே தான்.
கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போய்தான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி எங்கள் கண்ணன் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
ராஜகோபாலபுரம் கண்ணன் அவர்களின் மட்டையிலிருந்து வந்த
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஃபீல்டர் கையில் போயிடுச்சுங்க. ஆனால் இந்த முறை பவுண்ட்ரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை அடுத்த பாலில் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் மணி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனாக எங்கள் அப்பனும் ரொம்ப லைனுக்கு எடுத்துகிட்டு வந்தார்.
நல்ல ஒரு மட்டைப்பணி.
அங்கே கவர்ஸில் சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம் எடுக்கலை, ரெண்டாக மாற்றிட்டாங்க.
ஒன்றா இரண்டா இரண்டு மற்றும் இரண்டு விக்கெட்டுகள் இரண்டு.
ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு ரன்னிங். முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. 3 விக்கெட் இழந்து ராஜகோபாலபுரம். சாரி ஹைட்டு தாங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, dot ball.
Dot ball from Guna. Next one நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா அங்கே ஃபீல்டர்
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்சாக மாறுதா? விக்கெட்.
ஆமாம் தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச், சிறந்த கேட்ச்.
நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே ராஜகோபாலபுரம். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே சரத்து பொறுத்து ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பால் வந்த பக்கமாக தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு அங்கே மணி ஃபீல்டர் சிங்கிள்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு, நான்கா ஒன்று, ஒரு ரன்கள் மட்டுமே. மேலும்
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கொயர் லெக்கில் தெளிவான மீட்டில் அங்கே ஃபீல்டர் இருக்கார்.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை?
ஒரு யங்ஸ்டர் கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் நல்லா stop single. Next one lovely taken. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, விக்கெட்.
அஞ்சாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே ராஜகோபாலபுரம்.
ராஜகோபாலம் அணியிலிருந்து அடுத்த ஒரு விக்கெட்.
சைஸாக மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட்ல இருந்தே இங்கே கோவில்பட்டி 2 ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் படம் எங்கள் யுவராஜ். மூணாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன்
நல்லதொரு மட்டைப்பணி, ஒன்றா இரண்டா
ரெண்டு ஃபாஸ்ட்டாக போகுது. 2 கால் பண்ணியிருக்காங்க. 2க்கான சான்ஸ் இருக்குமா? நல்ல ஃபீல்டிங், தெளிவான த்ரோ வரன்.
ஒரு ரன்கள் மட்டுமே. நல்ல
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜோசப் வெயிட் பண்ணி அடித்தார்.
நல்லதொரு மட்டைப்பணி, ஒன்றா இரண்டா
சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டி இருக்கு. 2க்கான ட்ரையா மணி தெளிவாக பேக்கப் வந்திருக்காரு. சிங்கிள். போன பால் ஒரு வெடி போயிருக்கு. Next one full toss ball தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு மட்டைப்பணி, நான்கா நான்கு நான்கு.
தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். எஸ் பவுண்ட்ரி போயிடுச்சு.
இந்த மரத்தடியில இருக்கவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளி உட்காருங்க.
இந்த மேட்ச்சில் வர்ற ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். சிவா பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு நடுவர்.
டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கையில் பட்டா வந்துச்சா?
மீண்டும் ஒரு நல்லதொரு பந்து வீச்சு.
விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் உடம்புல பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால். தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கிராண்டட் 2வாக மாறும். எஸ், கிராண்டட் 2. 3 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் காமு ஒரு சீனியர் பவுலர், எப்போவுமே கேமில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஃபுல் டாஸ் பால் கிளாசிக்காக திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் பார் கேட்சை பிடிச்சிட்டாருங்க. ஃபீல்டர் வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
விக்கெட். அருமையான பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா எங்கள் மணி. சான்ஸ் பார் கேட்சுக்கான வாய்ப்பா?
ஆறா நான்கா விக்கெட்டா?
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா பவுலரே போயிருக்காரு. நல்ல டேக்கன். ஆனால் இந்த பில்டிங் மறைச்சிருச்சு.
நல்லதொரு நல்ல டேக்கன், நல்ல டேக்கன் காமு.
சூப்பரான கேட்ச் அண்ட் காட்டன் போல்டு விரட்டி போய் பிடிச்சிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு காட்டன்,
பேக் டு பேக் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேஸ் பண்ணால் எங்கள் செந்தில் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டைப்பணி,
கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி புல் ஷாட்டு போனார்.
நல்லதொரு மட்டைப்பணி.
சான்ஸ் பார் டபுளுக்கான வாய்ப்பாக இந்த இடத்துல ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு த்ரோவை. யாரோட விக்கெட்டுங்கிறத செக் பண்ணி கொடுப்பாங்க. செந்தில் அண்ணன் அவரோட விக்கெட்டு போயிருக்குங்க.
விக்கெட், ஒரு ரன், ஒரு விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக அப்பாவோட விக்கெட்டை தொடர்ந்து மகன் வந்திருக்காரு. ராக்கி நான் ஸ்ட்ரைக்கில் இருப்பார். நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் போயிடுச்சு. Next one full toss ball நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிக்கும்போது நிற்க வச்சு மாறுறது கஷ்டமானு பார்த்தா ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒன்றா இரண்டா மூன்றா?
2 ரன். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட last one more full toss ball chance for இதையும் 2 மாற்ற கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. அங்கே கம்ஃபர்டபுளாக ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, not out கொடுத்துருக்காங்க. 2 ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட் இல்லை. ரன்கள். 2 ரன்கள் மட்டும்.
7 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
அதனை தடுத்தால்
28 டார்கெட் ஃப்ரம் கோவில்பட்டி. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராக்கெட்ஸ் ரகு, நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ராஜா அண்ணன்.
பைரனர்
ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஸ்டம்பில் ராக்கி ஃபீல்டர் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிச்சு பார்த்துருக்காரு.
பந்து ஒன்றா
ஒரு ரன்.
ஒரு
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஆறா ஆறா நான்கு.
ஐயா மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே தங்கம் பேட்டில் இருந்து ஒரு பவுண்ட்ரி.
மட்டை வீச்சாளருக்கு வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப் டாட் பாலை மாற்றிருக்காங்க. First dot ball from Raja.
நல்ல ஒரு பந்து
Fourth one வர்ற விட்டு ஆனாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம். பெறுமா?
எஸ், போயிருச்சு பவுண்ட்ரி.
நான்கு தான்.
ரெண்டாவது பவுண்ட்ரி. ரெண்டு பவுண்ட்ரியுமே எங்கள் தங்கம் பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை காலில் போட்டு போயிருக்கு. 5-2 granted. Next one support பண்ணி சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
நல்ல மட்டைப்பணி.
மூணாவது பவுண்ட்ரி இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்கு, மீண்டும் நான்கு.
எஸ், முதல் ஓவர்லேயே கிட்டத்தட்ட 15 ரன்ட்டை கொண்டு வந்துட்டாரு.
சூறாவளியாய் சுழன்று கொண்டிருக்கிறார் வெங்கட் மட்டைப்பணியில்.
எங்க முதல் ஓவருக்கு 15 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார்.
6.
சான்ஸ் ஃபார் தாண்டுதான்னு பார்த்தா போயிருச்சுங்க 6.
6.
ரகு அவரோட பங்குக்கு பதிவு பண்ணுற முதல் 6.
நல்லதொரு மட்டை பணி ரகு.
செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. Third one again dot ball. Back to back 2 dot ball from Siva. Next one step out பண்ணி போய் defence mind set. Back to back 2 dot, அதன் காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை காலில் பட்டு வந்துச்சு. நல்லா கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சிவா. நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போயிருக்கு. 2 ரஸ் பண்ணிடுறாங்களா? மணி வந்திருக்காரு பாலுக்கு. சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி.
23.
தொடர்படா செந்தில் ரெமனி இருக்கா 12க்கு 5 அடிக்கணும். கீப்பர் கைவேசமாக மாற்றிருக்காரு.
டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை பேட்டில் பால்ல பேக் டு பேக் 2 dot ball from Senthil.
மீண்டும் ஒரு டாட்.
Third one தரையோட தரையாக சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காரு.
ஒன்றா?
அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் சிங்கிளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. கையிலேயே வச்சுட்டாரு. உள்ளே வந்துட்டாங்க. ஒரு ரன். ரெவன்யூ இருக்க பாலுக்கு 2 ரன் அடிக்கணும். நெக்ஸ்ட் ஒன் கிளாஸுக்காக தூக்கி விட்டுருக்காரு.
நல்லதொரு மட்டை பணி.
சான்ஸ் ஃபார் சிங்கிள் டபுளான்னு பார்த்தா சரத்து கையில் போயிருக்கு. சிங்கிள். மேட்ச் டை ஆயிடுச்சு. 1 more to win. அதை ரகு பேட்லேருந்து கொண்டு வந்திருக்காருன்னே சொல்லலாம். சிங்கிளோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க. இந்த டோர்னமெண்ட்டில் இரண்டாவது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க இங்கே கோவில்பட்டி.
கோவில்பட்டி அணியினர் வெற்றி பெற்றார்கள்.